ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நாங்களும் ரொம்ப சூப்பராக இருக்கோம். And welcome to our channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒரு ஸ்டோரி சொல்லலான்ட்டு இருக்கேன். அது வந்து என்ன டாபிக் அப்படின்னா தன்னம்பிக்கை. அந்த டாபிக் பற்றி தான் வந்து ஸ்டோரி சொல்லலான்ட்டு இருக்கேன். ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனியில் வந்து தரையை துடைக்கிற வேலைக்காக வந்து அப்ளிகேஷன் வந்து போட்டிருந்தாரு. அந்த கம்பெனிலேருந்து அவரையும் வந்து கூப்பிட்டாங்க. இன்டர்வியூக்காக வந்து கூப்பிட்டாங்க. கூப்பிட்டுட்டு தரையை வந்து துடைக்க சொன்னாங்க. அவனும் வந்து ரொம்ப நல்லா வந்து தரையை வந்து துடைச்சி காட்டினான். அடுத்தது வந்து ஒரு சின்ன இன்டர்வியூ மாதிரி பண்ணாங்க. பண்ணிவிட்டு இமெயில் ஐடி வந்து கொடுங்க, நாங்கள் வந்து உங்களுக்கு ரிசல்ட் வந்து சொல்கிறோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. பட் வந்து அவர் என்ன சொன்னார்னா, என்கிட்ட எனக்கு வந்து இமெயில், இன்டர்நெட் இதை பற்றியெல்லாம் எனக்கு எதுவுமே வந்து தெரியாது அப்படின்ற மாதிரி சொன்னதுனால அவங்க வந்து ஒரு கம்பெனிக்கு, சாஃப்ட்வேர் கம்பெனிக்கு வேலைக்கு வரீங்கன்னா இதெல்லாம் கண்டிப்பாக இமெயில் பற்றி, அதாவது இமெயில் ஐடி வந்து இருக்கணும், உங்களுக்கு வேலை கிடையாது அப்படின்ற மாதிரி வந்து அனுப்பிவிட்டாங்க. அவனுக்காக என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரி அந்த சுச்சுவேஷனில் ஒன்றும் புரியல. கடைசீட்டில் வந்து அவனோட ஜோப்பை பார்க்கும்போது 30 ரூபா மட்டும் காசு இருந்தது. சரி, அந்த காசை வச்சு என்ன பண்ணலான்னு யோசிக்கும் போது டைரெக்டாக வந்து மார்க்கெட்டுக்கு போனான். மார்க்கெட்டுக்கு போயிட்டு 30 ரூபாய்க்கு வந்து வெங்காயம் வாங்கினான். வெங்காயம் வாங்கிட்டு அது வந்து தெரு தெருவாக வந்து போயிட்டு கூவி வந்து விற்பனை பண்ண ஆரம்பித்தான். ஸோ விற்பனை பண்ணதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா 15 ரூபா வந்து லாபம் கிடச்சிது. மொத்தமாக 45 ரூபா. ஸோ அதே மாதிரி தினசரி வந்து மார்க்கெட்டுக்கு போவான், வெங்காயம் வாங்குவான். ஸோ கூவி கூவி அதை விற்றுட்டு நல்லா வந்து ஒரு லாபம் வந்து பார்த்துட்டு இருந்தான். ஸோ ஒரு சில வருஷங்களில் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஒரு பெரிய வெங்காய வியாபாரியாக வந்து அதாவது வளர்ந்து வந்துட்டான். ஸோ அப்போ வந்து ஒரு வங்கி கணக்கு வந்து ஓப்பன் பண்ணுறதுக்காக வங்கி ஊழியர் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்கள வந்து அந்த வங்கி ஓப்பன் பண்ணுற சம்மந்தமாக வந்து அவரை வந்து பார்க்க வந்திருந்தாங்க. ஸோ பார்க்க வரும்போது அப்போது வந்து அந்த வங்கி ஊழியர் வந்து அவர்கிட்ட வந்து மெயில் ஐடி வந்து கேட்டாங்க. மெயில் ஐடி வந்து கேட்கும்போது என்கிட்ட வந்து மெயில் ஐடி அப்படின்றது ஒன்றுமே இல்லை அப்படின்னு வந்து அவர் வந்து சொல்லியிருக்காரு. அதுக்கு வந்து அந்த வங்கி ஊழியர் வந்து இந்த காலத்துலேயும் இமெயில் இன்டர்நெட்டை பற்றியெல்லாம் தெரியாத இவ்வளோ பெரிய சாதனை வந்து பண்ணியிருக்கீங்க, இவ்வளோ பெரிய வெங்காய வியாபாரியாக வந்து ஒரு பெரிய வியாபாரியாக வந்து வந்திருக்கீங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுவே நீங்கள் வந்து சாஃப்ட்வேரை பற்றியெல்லாம் தெரிஞ்சிருக்கு, இந்த மாதிரி மெயில் ஐடி இன்டர்நெட்டை பற்றிலாம் தெரிஞ்சிருந்தால் நீங்கள் வேறு லெவலில் இருந்திருப்பீங்க அப்படின்னு சொல்லும்போது, அப்படி இருந்திருக்க மாட்டேன், இதுவே எனக்கு தெரிஞ்சிருந்தால் கண்டிப்பாக ஒரு கம்ப்யூட்டர் நிறுவனத்தில் வந்து தரையை துடைக்கிற வேலையை தான் வந்து செஞ்சுருந்துருப்பேன் அப்படின்ற மாதிரி வந்து அவர் ரிப்ளை பண்ணுறாரு. அதாவது வாய்ப்புகள் வந்து பார்த்திங்கன்னா வந்து விலகி போகலாம், பட் வந்து எல்லாமே வந்து நன்மைக்கே அப்படின்ற மாதிரி வந்து நம்ம எடுத்துக்கணும்.
இதோட வந்து பெட்டரான ஆப்ஷன் வந்து நம்மளை கண்டிப்பாக தேடி வரும் அப்படின்ற மாதிரி நினச்சிக்கிட்டே இருந்தால் அதை தொடர்ந்து நம்ம முயற்சி செஞ்சுக்கிட்டே வந்துக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா ஒரு நாள் வெற்றி வந்து நிச்சயம் நம்மளை வந்து அடையும். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து தன்னம்பிக்கைக்காக நான் வந்து சொன்ன ஒரு சின்ன மோட்டிவேஷ்னல் ஸ்டோரிஸ். மோட்டிவேஷ்னலாக இருக்கா அப்படின்றது நீங்கள் தான் வந்து மறக்காத சொல்லணும். சரி வாங்க விளாக்குள்ளே போகலாம். அன்றைக்கி வந்து நாங்கள் ஒரு கல்யாண ஃபங்க்ஷனுக்காக போயிட்டு ஜாலியாக வந்து செம்மையாக என்ஜாய் பண்ணிவிட்டு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் எல்லாம் வந்து அங்கேயே கம்ப்ளீட் பண்ணிவிட்டு குழந்தைங்களோட ஐஸ்கிரீம் எல்லாம் சாப்பிட்டு பயங்கரமாக என்ஜாய் பண்ணாங்க. ஸோ அங்கே முடிச்சதுக்கப்புறம் ஆஃப்டர்நூன் குழந்தைங்களுக்கு ஸ்கூல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பியாச்சு. வரும்போது வந்து பார்த்திங்கன்னா பீடாலாம் வந்து குழந்தைங்க வந்து கேட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கு நாங்கள் வந்து இல்லை பீடாலாம் நீங்கள் சாப்பிடக்கூடாது, நீங்கள் ஐஸ்கிரீம் மட்டும் சாப்பிட்டா போதும் அப்படின்ற மாதிரி சொல்லிவிட்டு அங்கேருந்து குழந்தைங்கள கூப்பிட்டுட்டு வந்தாச்சு. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காத வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அண்ட் மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். டாட்டா, பாய்.